Sheelu கிச்சன்லேருந்து கடலைப்பருப்பும் முருங்கைக்கீரையும் சேர்ந்து ஒரு கூட்டு பண்ணி காமிச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். போகிறேன். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி, மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் சேர்த்துட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கா மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் திருவி. இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ குக்கர்லேருந்து கடலைப்பருப்பு 4 விசில் வச்சு எடுத்து இப்போ கடாய்க்கு நான் மாற்றிருக்கேன். இதில் வந்து நான் முருங்கைக்கீரை கழுவி வச்சதை சேர்க்குறேன். நல்லா கொழுந்து கீரையை தான் எடுக்கணும். அதுக்கு 2 கைப்பிடி தான், கொஞ்சமாக தான் கீரை சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தா கூட்டு நல்லா இருக்காது. கொழுந்து கீரையாக சேர்க்கணும். இதில் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன். ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம் நம்ம நல்லா கீரையை. உப்பு மொதல் போடக்கூடாது, லாஸ்ட்டில் தான் போடணும். இப்போ கீரை வந்து வேகட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கீரை பாதி வெந்துருச்சு. தேங்காய் ஜீரகத்தை நல்லா வலுவலுன்னு அரைச்சி சேர்க்குறேன். இன்னும் நான் உப்பு போடலை கீரைக்கு. இப்போ ஒரு அரை டம்ளர் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்க்குறேன். ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம் நல்லா. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குருவோம் கூட்டுக்கு. பாருங்க, கல் உப்பு தான் போடுறேன். நல்லா கிண்டி விட்டுருவோம். இன்னும் மூடி வைக்க வேணாம், அப்படியே வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். அடுப்பை குறைச்சி வச்சிடலாம். இதே கடாயில் நம்ம தாளிப்பை காப்பாற்றிடலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான் கூட்டு தாளிக்க. கடுகு போடுறேன். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. 2 வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் பொடி போட்டுட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கூட்டில் நம்ம சேர்த்துருவோம் தாளிப்பை. இப்போ தாளிப்பு அதில் வந்து சேர்த்துட்டேன் நான் கீரையில். இப்போ Sheelu கிச்சன்லேருந்து கடலைப்பருப்பு முருங்கைக்கீரையும் கூட்டு பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Sheelu கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.